ஹாய் மக்களே, இன்னைக்கு குமுட்டி கீரை கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அது குமுட்டி கீரை எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதை நல்லா கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கீரையெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சுங்க. இப்போ கூட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி ஒன்று, கடுகு உளுந்தம் பருப்பு, குழம்பு மசால் பொடி கொஞ்சம், ஒரு காஞ்ச மிளகா ஒரு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கறிவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் மிளகாய் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
கீரை கொஞ்சம் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ குழம்பு மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கீரை டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பொரியலும் பண்ணலாம், சும்மாவும் கடையில் பருப்பு போட்டு கூட்டு வச்சுக்கலாங்க. நல்லா வேகட்டுங்க கீரை கொஞ்ச நேரம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க, பத்தலைன்னா. இப்போ நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. பாருங்கள், கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குமுட்டிக்கீரை கிடச்சா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.